மாணவிகளே, உங்க வேண்டுகோளுக்கு இணங்க நம் பாடப்பகுதியான என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணிமேகலையோட சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக்கிய காதை அதான் பார்க்க போறோம். மணிமேகலைய மணிமேகலா தெய்வம் வந்து மணிப்பள்ள தீவுல கொண்டு விடுது. இதுதான் அப்படிதான் ஆரம்பிக்குது. அங்க கோமுகி பொய்கை அப்படின்ற ஒரு பொய்கை இருக்கு. அந்த பொய்கையில மணிமேகலைக்கு ஒரு அமுத சுரபி கிடைக்குது. அந்த அமுத சுரபியை வந்து யாரு கிடைச்சது இதுக்கு முன்னாடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆபுத்திரனுக்கு கிடைச்சது. யாரு மூலமா? சிந்தாதேவி தெய்வம் மூலமா கிடைச்சது. அது வந்து ஆபுத்திரன் வந்து பாத்திரம் மரபுக்குரிய காதை அதுல வரும். சரி, அந்த பொய்கையில அந்த பாத்திரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வைகாசி திங்கள், அதாவது வைகாசி மாதம் பௌர்ணமி என்று வருடத்திற்கு ஒரு முறை அந்த பாத்திரமானது, அந்த அமுத சுரபியானது அந்த பொய்கையில அந்த குளத்துல இருந்து மேல வரும். அதான் அறத்தில் சிறந்தவர்கள் யாரோ அவங்க கையில கிடைக்கும். அது ஆணோ பெண்ணோ யாரோ அவங்க கையில கிடைக்கும். அதான் அந்த பாத்திரத்தோட சிறப்பு. அப்படி யாரும் வரல அப்படின்னா அந்த பாத்திரம் திருப்பி அந்த பொய்கைக்குள்ளேயே போயிடும். ஒரு முறை அதுல வந்து அந்த manimegalai வரும்போது அவ கையில அந்த பாத்திரம் கிடைக்குது. சரி, இது அப்படியே இருக்கணும். இந்த மணிமேகலையில சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக்கிய காதையில முக்கியமானது வந்து 3 கேரக்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காயசண்டிகை, manimegalai, உதயணகுமாரன். இவங்கதான் வந்து இந்த 3 முக்கிய கேரக்டர். இப்போ இந்த காயசண்டிகை யாரு அப்படின்னா, அது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாத்திரம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காயசண்டிகை ஒரு தேவலோகத்தை விண்ணுலக மங்கை. ஒரு நாள் வந்து சோழ நாட்டுல இந்திர விழாவை காண்றதுக்காக அந்த தேவலோகத்துல இருந்து கீழே வர்றான். ஒரு காட்டுப்பகுதியில வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு முனிவர் வந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த முனிவர் வந்து எப்படி தவம் செய்யணும், 12 ஆண்டுகள் கடுமையா தவம் செய்வார். அப்படி கடுமையா தவம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கண் விழித்து பார்க்கும்போது, அதாவது சாப்பாடு இல்லாம தவம் செய்யறாரு இல்லையா, அதனால வந்து கண் விழித்து பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப கடுமையான பசி இருக்கும். பசிக்கு என்ன சாப்பிடுவாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு நாவல் கனிய சாப்பிடுவாரு. அவர் பக்கத்துல இருக்கும். அதை வந்து தெரியாதனமா இந்த காய சண்டிகை அவ என்ன செஞ்சிடறா, நடந்து வரும்போது கால் பட்டு மிதிச்சிடறா. மிதிச்சு அந்த கனி வந்து சதஞ்சு போயிடுது. முனிவருக்கு தீராத கோபம். என்ன அப்படின்னா, கண் விழிச்சு பார்க்கும்போது அதான சாப்பிடுவாரு. 12 வருஷம் ஒரு தீராத பசியில வேற இருப்பார் இல்லையா. அப்படி பார்க்கும்போது பசினா என்னன்னு உனக்கு தெரியுமா, இப்படி வந்து நான் சாப்பிட இருந்த அந்த கனியை வந்து மிதிச்சு என்னோட பசி தீய அதிகமாக்கிட்டியே, நீ யானை தீ பசி என்னும் நோயால் துன்புறுவாய், இந்த பூமியிலே சுத்தி திரிவ அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறார். அதுக்கு அந்த காயசண்டிகை கேக்குறா, சாமி நான் அந்த மாதிரி தெரியாம வந்து மிதிச்சிட்டேன், வேணும்னே செய்யல, இதுக்கு ஒரு சாப விமோச்சனமே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, சரி சாப விமோச்சனம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பூமியில ஒரு பெண்ணுக்கு வந்து அட்சய பாத்திரம் கிடைக்கும். அந்த அட்சய பாத்திரம் கிடைக்க அந்த பெண்ணிடம் இருந்து நீ உணவு வாங்கி சாப்பிட்ட அப்படின்னா உன்னுடைய இந்த யானை தீ பசி அப்படின்ற நோய் உன்னை விட்டு போயிரும், சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, இந்த யானை தீ பசி என்ன, பசிங்கிறதே கொடியது. ஒரு நாள் வந்து சாப்பிடாம இருந்தோம்னா கை கால் அப்படியே விட விடன்னு ஆயிரும், பல பேருக்கு மயக்கம் வரும். அந்த மாதிரி எல்லாம் ஒரு அந்த பசிங்கிற கொடுமையானது. இந்த யானை தீ பசி அப்படின்னா என்னன்னா, சாப்பிட சாப்பிட பசி அடங்கவே அடங்காது, பசிச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது அதுவும் எப்படி அந்த பொண்ணு என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு வீடா போய் பிச்சை எடுத்து வேற சாப்பிடணும், உணவு வேண்டி லோ லோ லோன்னு திரிஞ்சு சாப்பிடணும். அந்த யானை தீ பசி 12 ஆண்டு காலமா வந்து அந்த பெண் காய சண்டைக்கே துன்பப்படுவாள் அந்த யானை தீ பசி நோயை. அப்படி வந்து துன்பப்படும் போது இந்த விஷயம், அதாவது அந்த மணிமேகலைக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த விஷயம் யாருக்கு தெரியுதுன்னா காய சண்டிகைக்கு தெரியுது. உடனே வந்து மணிமேகலைகிட்ட ஓடுறா, தன்னோட நிலைமையை சொல்றா, தனக்கு கிடைச்ச அந்த சாபத்தை மணிமேகலைகிட்டே சொல்றா. அப்படி சொல்லும் போது இந்த பாத்திரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி பத்தினி பெண் யாராவது ஒருத்திட்ட வந்து அதுல வந்து பிச்சை வாங்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து அந்த அமுத சுரபி சுரக்கும். அப்படி யாரு அப்படின்னு கேட்கும்போது காயசண்டிகையே சொல்றா. யார சொல்றா அப்படின்னா ஆதிரை அப்படின்ற ஒரு பொண்ணை பத்தி சொல்றா. அது வந்து ஆதிரை பிச்சையிட்ட காதை அப்படின்னு அது ஒரு காதை இருக்கு, அது இருக்கட்டும். அந்த ஆதிரைட்ட வந்து பிச்சை வாங்கணும் அப்படின்னா இதை வந்து அமுத வந்து சுரக்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கும்போது அந்த ஆதிரைட்ட போய் manimegalai பிச்சை வாங்குறா. அதுக்கப்புறம் வந்து இந்த காயசண்டிகைக்கு உணவு வழங்குறா. உணவு வழங்கணும்னா அவளுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சு அவ வந்து மணிமேகலையிட்ட இருந்து விடைபெறா. இது வந்து அந்த காயசண்டிகையோட கதை. சரி, இப்போ வந்து இந்த manimegalai வந்து அந்த சோழ நாட்டுல வந்து இந்த சுத்தி திரியிறான்னு சொன்னா இல்லையா, எப்படி அந்த அமுத சுரபியை வச்சுட்டு யாருக்கெல்லாம் பசியோ, பெண்களா இருக்கட்டும், உடல் ஊனமுற்றவரா இருக்கட்டும், முதியவர்களா இருக்கட்டும், யாருக்கெல்லாம் அந்த பசின்ற ஒரு நோய் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்த பசி பிணியை போக்கக்கூடியவள். அதான் சொல்லுவாங்கல்ல, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். அது மாதிரி யாருக்கெல்லாம் வந்து அந்த பசி இருக்கோ அவங்களுக்கெல்லாம் போய் இவளே போய் வழிய வழிய வந்து அந்த உணவை கொடுக்கக்கூடிய ஒரு அறத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பா. அப்படி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த சோழ இளவரசன் ஒருத்தன், அதாவது சோழ நாட்டு மன்னனுடைய மகன் சோழ இளவரசன் உதயணகுமாரன், இவ பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மணிமேகலையை வர்ணிக்கும் போது சொல்றாங்க, பெண்களே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பேரழகி யார் அப்படின்னா அந்த manimegalai. அதாவது ஒரு பெண் அழகா இருந்தா ஒரு ஆண்கள் பார்க்கறது இயல்பு. பெண்களே வந்து அந்த பொண்ணை திரும்பி பார்ப்பாங்களா அப்படின்னா அவ எவ்வளவு பெரிய பேரழகி. ஒரு பொண்ணு அழகா இருக்கா அப்படின்றது இன்னொரு பொண்ணு அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா அந்த பொண்ணை வந்து திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு அழகி யாரு அப்படின்னா அந்த manimegalai. அப்படி இருக்கும்போது உதயணகுமாரன் இவ மேல இவ்வளவு ஒரு அழகான பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எங்க போனாலும் பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கான்.
இவ சம்பாபதி அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கோவிலுக்குள்ள உள்ள நுழையிறா. உள்ள நுழையும் போது இவனும் நுழையிறான். பார்த்தா அங்க வந்து மணிமேகலையை காணோம். அப்ப வந்து அந்த சம்பாபதி அந்த கோயிலுக்குள்ள வந்து தெய்வத்திட்ட வேண்டாம், இந்த மாதிரி நான் மணிமேகலையை விரும்புறேன், அவளையே திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுறேன் அப்படிங்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு சித்திரப்பாவை பேசுது. என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு அசரிகை மாதிரி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த எண்ணத்தை நீ கைவிட்டுரு, manimegalai உனக்கு கிடைக்க மாட்டா, அதனால வந்து நீ தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாத, இந்த எண்ணத்தை விட்டுரு அப்படின்னு சொல்லிடுது. இவனுக்கு என்ன யோசனை அப்படின்னா, ஒரு என்ன சித்திரப்பாவை வந்து பேசுதே, ஆச்சரியமா இருக்கே, ரெண்டாவது இவளுக்கு அல்லல்ல குறையாத அந்த அமுத சுரபி எப்படி கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தனையிலேயே வந்து யோசிச்சு வந்துகிட்டே இருக்கான். அப்படி வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு மாலை நேரம் வந்துருது. அந்த மாலை நேரத்துல வந்து எப்படி இருக்காங்கன்னா, அந்த கணவனும் மனைவியும் அந்த வாசல்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாலை பொழுதுல. இப்பெல்லாம் வந்து கதவை சாத்திட்டு டிவி சீரியல் பார்க்க போயிருவாங்க. அப்பெல்லாம் அப்படி கிடையாது, டிவி எதுவுமே கிடையாது. அந்த மாலை நேரத்துல உட்காந்து ரிலாக்ஸா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ரம்யமான மாலை நேரத்துல மகரையாழ் மீட்டி அந்த ஓசையோட அந்த மாலை நேரம் அவ்வளவு ரம்மியமா இருக்கு. பேசிக்கிட்டு இருக்கும்போது இவனுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மகரையாளோட அந்த ஓசை வந்து இன்னும் வந்து காமத்தை தூண்டுது. manimegalai மேல ஆசையை தான் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா மணிமேகலையோட சிந்தனைகள் எப்படி இருக்குன்னா, நான் நல்ல காரியத்தை செய்யணும், அரசியல்களை செய்யணும் அப்படின்ற ஒரு சிந்தனையிலே அவ இருக்கா. ஒவ்வொரு முறையும் உதயணன் தன்னை பின் தொடரும் போது அவ வந்து ஒரு எப்படி ஹார்ஷாவே பிஹேவ் பண்ண மாட்டா. என்ன அப்படின்னா, ஏன் என் பின்னாடியே வந்துகிட்டு இருக்க? இப்ப வந்து யாராவது ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு பின்னாடி வந்தா சொல்லுவாங்க இல்லையா, நீ அக்கா தங்கச்சி கூட பிறக்கலே பின்னாடியே வர்ற அப்படின்னு. அந்த மாதிரிலாம் அவ சொல்ல மாட்டா. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு புத்த விகாரத்தோட தன்னோட பழம் பிறப்பை உணர்ந்தவள் யார் அப்படின்னா இந்த manimegalai. என்னன்னு கேட்டீங்கன்னா, முற்பிறவியில இந்த உதயணனும் மணிமேகலையும் கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்கள். இது யாருக்கு தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மணிமேகலைக்கு தெரியும். யாருக்கு தெரியாது? அந்த உதயணகுமாரனுக்கு, இந்த சோழ இளவரசனுக்கு தெரியாது. இவதான் முற்பிறவி தான் மனைவியா இருந்தோன்றது தெரியாது. இவளுக்கு தெரிஞ்சனால அவனை வந்து அவாய்ட் பண்ணி போயிட்டு இருப்பாளே தவிர ஒரு மோசமான வார்த்தைகள்லாம் சொல்லி திட்ட மாட்டா. இப்படி இந்த கதை போய்கிட்டு இருக்கும். மணிமேகலையோட வந்து கொள்கை செயல்பாடுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல கருத்துக்களை சொல்லணும், அந்த பௌத்த மத கருத்துக்களை பரப்பணும், அந்த இல்லைன்னு வர்றவங்களுக்கு உணவளிக்கணும், அதே சிந்தனையில இருக்கு. இந்த சம்பாபதி கோயில்ல இருந்து manimegalai வந்து எப்படி வெளியில வர்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, காய சண்டிகை வடிவத்துல வெளியில வர்றா. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உதயணன் பின்னாடி வந்து துரத்திக்கிட்டே வர்றான் இல்லையா, அவன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு காயசண்டிகை வடியில வர்றா. ஏன்னா காயசண்டிகை தான் சாப விமோச்சனம் வாங்கிட்டு திரும்பி போயிட்டாளே, அதனால வந்து காயசண்டிகை வடிவத்துல manimegalai சுத்திக்கிட்டே இருப்பா. ஒரு நாள் சிறை கோட்டை, அங்க இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலைக்கு போறா. போய் இந்த வாயில் காவலனிடம் கேக்குறா, இந்த மாதிரி இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு நான் உணவளிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது, ஏமா இத்தனோடு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் எப்படிம்மா உணவளிக்க முடியும், இல்ல நான் வந்து உணவளிக்கிறேன் அப்படின்னு சொல்றா. அப்படி சொல்லும் போது எல்லாரும் ஆச்சரியமா அவளை பாக்குறாங்க, என்ன பாத்திரத்தை வச்சுட்டு எல்லாருக்கும் எப்படி உணவளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, விருப்பப்படுறீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த manimegalai உள்ள கூட்டிட்டு போறாங்க. அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் மூலமா எல்லாருக்குமே அங்க இருக்கக்கூடிய கைதிகள் எல்லாருக்குமே வந்து உணவளிக்கிறா. இது எல்லாருக்கும் வியப்ப தருது. இந்த செய்திய எப்படியாவது வந்து மன்னன்ட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாயிற்காவலர்கள் அரண்மனையை நோக்கி வர்றாங்க. அரண்மனையை நோக்கி வரும்போது அங்க இருக்கக்கூடிய காவலர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி மன்னனை பார்க்கணுங்கிறாங்க. அப்ப மன்னன் வந்து தன்னோட அரசியோட ஒரு சோலையில இருக்காங்க. இந்த காதையில பாத்தீங்கன்னா இந்த மன்னன் அரசியோட இருக்கக்கூடிய அந்த சோலையை வந்து ரொம்ப அழகா வர்ணிச்சிருப்பாங்க. எப்படி இருக்கும் அந்த சோலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கிளிகள்லாம் கொஞ்சிக்கிட்டு இருக்கும், மாங்கனியை சாப்பிட்டுட்டு இருக்கும், மந்திகள் வந்து கூடி விளையாண்டுகிட்டு இருக்கும், மயில்கள் தோகை விரித்து ஆடிக்கிட்டு இருக்கும் தன் பேடையோட. அதை பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கண்ணனும் நப்பின்னையும் நடனமாடுவதை போல இருக்குமா. பலராமன் வந்து அன்னப்பறவை போல, அதான் அன்னப்பறவை ஆடுறது எப்படின்னா அந்த பலராமன் ஆடுற மாதிரி இருக்குமா. சோலைகள்ல குயில் கூவும், பூக்கள் பல வண்ண பூக்கள் வாசனையோட மலர்ந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த சோலையோட இயற்கை வர்ணனை ரொம்ப அழகா அந்த காதையில சொல்லியிருப்பாங்க. சரி, வாயிற்காவலன் வந்துட்டான். வந்து இந்த மன்னனை வந்து வந்தோடனே வந்து வணக்கம்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்க மாட்டாங்க. முதல்ல மன்னனை வாழ்த்தணும், அப்புறம் அந்த நாட்டை வாழ்த்தணும்னு சொல்லுவாங்கல்ல, ராஜாதி ராஜா ராஜா மார்த்தாண்ட, அந்த மாதிரி வாழ்த்தி முடிச்சுட்டு இந்த மாதிரி இந்த அதிசயத்தை சொல்றாங்க. இந்த மாதிரி சிறைச்சாலைக்கு வந்து ஒரு பொண்ணு வந்தா, அவ வச்சிருக்க பாத்திரத்துல எல்லாருக்குமே உணவு கொடுக்குறா, எங்களுக்கெல்லாம் வியப்பா இருக்கு அப்படிங்கும்போது மன்னன் யோசிக்கிறான், அப்படி அது என்னது அதிசயமா இருக்கே, அந்த பொண்ணை வர சொல்லுங்க அப்படிங்கிறான். சரின்னு சொல்லிட்டு அந்த manimegalaiயை வந்து அங்க அழைச்சிட்டு போறாங்க. போயிட்டு இருக்கும்போது மன்னன் வந்து இவளை வாழ்த்தி வரவேற்கிறான். இவளும் என்ன செய்யறான், மன்னனே வாழ்த்துறான், நீ நல்லா இருக்கணும், அந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்தி முடிச்சுட்டு மன்னன் கேக்குறான், எப்படி உனக்கு வந்து இந்த அட்சய பாத்திரம் கிடைச்சிச்சு, நீ யாரு அப்படின்னு கேக்குறான். நான் வந்து இந்த விண்ணுலகத்துல வந்த பொண்ணு, என் பேரு காய சண்டிகை. ஏன்னா காய சண்டிகை வடிவத்துலதான் இருக்கா, தன்னை யாருன்னு வெளிப்படுத்திக்க அவ விரும்பல. என் பேரு காய சண்டிகை, நான் விண்ணுலகத்துல இருந்து வந்து இந்த மாதிரி ஒரு பொய்கையில அந்த பாத்திரம் கிடைச்சிச்சு அப்படின்னு வந்து அந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படியா, சரி, ஒரு மன்னனோட கடமை என்ன, நாட்டு மக்களை பசி இல்லாம வச்சுக்கணும். அந்த காரியத்தை நீ செஞ்சுட்ட, அந்த காரியத்தை நீ செய்யறனால என்ன வேணும், நீ என்ன எதிர்பார்க்கிற அப்படிங்கும்போது, இங்க இந்த சிறை கோட்டத்தை வந்து அறக்கோட்டமா மாத்தணும், அதுதான் என்னோட ஆசை. அதாவது அங்க இருக்கக்கூடிய கைதிகளுக்கெல்லாம் வந்து நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லி அதை வந்து ஒரு சிறைச்சாலை மாதிரி இல்லாம அறக்கோட்டமா மாத்தணும் அப்படின்னு சொல்லி மன்னன்ட்ட வேண்டான். மன்னனும் இவளின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அந்த சிறை கோட்டத்தை அறக்கோட்டமா மாத்த உத்தரவிடுறாரு. இதுதான் வந்து என்னது, சிறைக்கோட்டம் அறக்கோட்டம் ஆகிய காதை. இது வந்து அந்த manimegalaiயை வந்து நான் சுருக்கமா தான் சொல்லியிருக்கேன், ஓகேவா? அது வந்து விரிவா இன்னும் வந்து அந்த இயற்கை வர்ணனைகள் பாடல் கூட இன்னும் அழகா சொல்லலாம். மாணவிகளுக்காக வந்து சுருக்கமா தான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.